எனக்கு பிறந்ததுலேருந்து கண் பார்வை இல்லை. நான் 6 மந்த்தில் பிறந்தது.
அவருக்கு கண் பார்வை இல்லாவிட்டாலும் அவர் நிறைய வேலைகளை பண்றாரு. இவர் QURAN மனப்பாடம் பண்ணி அடுத்தடுத்த எல்லா காரியங்களையும் தன்னுடைய சுய தேவைகளை மிக திறமையாக நுட்பமாக செய்கிற ஒரு வேலையை பார்க்குறாருன்னு சொல்லி அவர் எனக்கு ஃபோனில் பேசிட்டு எனக்கு நிறைய மெசேஜ் அனுப்பினார். அப்போ கூட நான் கேட்டேன், அப்துல்லாட்ட இந்த மெசேஜ்லாம் எப்படிப்பா அனுப்புறீங்கன்னு சொல்லி.
எஸ்,
நானே தான் அனுப்புறேன், எப்படி எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க பார்ப்போம்.
நான் ChatGPT சொல்ல போகிறேன், நம்ம குரூப்பில் போடுற அடுத்த மெசேஜை சென்ட் பண்ணு அப்படின்னு.
ஓகே
நான் அப்துல்லா பேசுகிறேன், நம்ம குரூப்பில் போடுற அடுத்த மெசேஜை சென்ட் பண்ணு. டைப் ஆகிட்டு பாருங்கள்.
<laughs> ஓகே,
ஓகே, சென்ட் பண்ணுவோம்.
இப்போ என்ன பண்ண போறீங்க?
இப்போ நான் டைப் பண்ணி எழுதி காட்ட போகிறேன், நாங்கள் எப்படி எழுதுவோம் அப்படின்னு சொல்லி.
ஓகே ஓகே
இவ்வளோ தான், இந்த 6 நம்பரும் தான் இப்படியும் மாறி மாறி வருது. இப்போ உங்களுக்கு நான் எழுதி காட்டுறேன்.
ஓகே,
இந்த 6 டொட்ஸுக்கு தானே, அதுக்குள்ளே தான் முழு விஷயமே இருக்குது, எல்லா மொழியும் இருக்குது.
ஆமாம், ஆ
நான் தமிழ், இங்கிலீஷ், சிங்களம், அரபிக் எல்லாம் படிச்சிருக்கிறேன். இது வந்து சூரத்து சஜதா.
ஓகே.
குல் யதவஃபாகும் மலகுல் மௌத்தில்லதி உக்கில பிகும் தும்ம இலா ரப்பிக்கும் துர்ஜஊன். நீங்க பாருங்க, ஆயத்து முடியுது. ஆயத்து முடிஞ்சா எத்தனாவது ஆயத்துன்னு சொல்லி போட்டிருப்பாங்க.
ஓ,
எனக்கு வந்து மோட்டிவேஷன் speech அந்த சைட்டில் போகணும் அப்படின்னு ஆசை இருக்குது.
நீங்கள் செய்கிறதே மோட்டிவேஷன் தான். இப்போ எங்களுக்கே மோட்டிவேஷனாக இருக்குது இப்போ.
அதே மாதிரி எஸ், YT studio app use பண்ணுவோம்ல, அந்த ஆப்பே காட்டுறேன்.
ஆமாம், ஓகே
இதுதான் YT studio.
Okay.
இப்போ எந்த வீடியோவில் கமெண்ட்ஸ் ரீட் பண்ணுறது எல்லாமே நான் தான் செக் பண்ணுவேன்.
ஆ,
ஓகே, இப்போ உங்களுக்கு
உங்கள் சேனலுக்குள்ளே போய் கமெண்ட்டை ரீட் பண்ணுங்க.
எஸ் சரி, இதுக்கு கமெண்ட்ஸ் பண்ணிருக்காங்க.
ஆ
முகமது ஷராஃப் அப்படிங்கிற நேம்லேருந்து ரெட் ரெட் அந்த எமோஜி போட்டிருக்காங்க.
ஆ,
எமோஜி எல்லாமே ரீட் பண்ணும்.
சூப்பர் அப்துல்லா.
இப்போ நாங்கள் ஓலவல் எக்ஸாமெல்லாம் இதுதான் எழுதுவோம்.
ஆ, எக்ஸாமுக்கு இதை எடுத்துக்கிட்டு போகணுமா நீங்கள்?
ஓ இல்லை, அங்கே தருவாங்க, கவர்மெண்டால் இது தருவாங்க, எங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைமும் தருவாங்க.
ஓகே,
நாங்கள் எக்ஸாம் எழுதி தான் எழுதுவோம்.
ஆ
புக்ஸ் ரீட் பண்ணுவோம் அதிகமாக.
ஓகே,
இப்போ கூட இந்த குரூப்பில் போட்டேன்ல, அது நான் ஆடியோ புக்ஸ் எல்லாம் ரீட் பண்ணுவேன் நிறைய.
எல்லா புக்ஸும் இதே மாதிரி தான். ஆ ஓகே,
தந்தாமரையுடன் பிறந்தும் தந்தே நுகரா மண்டகம் வண்டோ கானகத்திடையிலிருந்து வந்து கமழ மது உண்ணும் அப்படின்னு சொல்லிடலாம்.
சரி. அன்பிற்கினிய சகோதரர்களே, நாங்கள் இன்னைக்கு கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறையினுடைய மாவடிப்பள்ளி என்கிற பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம். இவர் தான் சகோதரர் அப்துல்லா. அப்துல்லா இப்போ ஓலல் படிக்கிறீங்க?
எஸ்,
சரி, ஓலல் படிக்கிறாரு. இவர் நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். என்னென்னு சொன்னால், இவருக்கு கண் பார்வை கிடையாது. அப்துல்லா, எப்போ உங்களுக்கு கண் பார்வை இல்லாமல் போச்சு?
எனக்கு பிறந்ததுலேருந்து கண் பார்வை இல்லை. நான் 6 மந்த்தில் பிறந்தது.
ஆ, பிறந்ததுலேருந்தே பார்வை இல்லை.
ஓ, 6.5 மாதத்தில் பிறந்தது.
அதாட நாட்டம்.
6.5 மாசத்துலாம் பிறந்தாங்களா?
எஸ்,
ஓகே, 6.5 மாதத்துல தான் அவர் பிறந்திருக்கார். 10 மாதத்துல குழந்தைகள் பிறக்கிறது நமக்கு தெரியும். இவர் பிறக்கும்போது 6.5 மாதத்திலேயே பிறந்திருக்கிறாரு. பார்வை கிடையாது.
45 டேஸ் வந்து ஐசியூவில் இருந்தது.
ஓ,
அதில் கண்ணுக்கு போட்ட பல்புட தாக்கம், இப்போ ஸ்பஞ்ச் வச்சு தானே பல்ப் போடுவாங்க, ஸ்பஞ்ச் வைக்காமல் பல்ப் போடப்பட்டால் அந்த பல்புடைய தாக்கத்தால் சூட்டால் தான் கண் பிரச்சனை ஆனிச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ஆமாம், பார்வை. ஓகே, அதனால் அவருக்கு கண் பார்வை இல்லாமல் போயிடுச்சு. இப்போ என்ன விவகாரம்னு சொன்னால், அவருக்கு கண் பார்வை இல்லாவிட்டாலும் அவர் நிறைய வேலைகளை பண்ணுறாரு.
எஸ்
எனக்கு தொடர்பு கொண்டார், ஃபோனில் தொடர்பு கொண்டு என்னோட பேசினார். பேசும்போது நான் இன்னார் அப்துல்லா, இப்படி மாவடி பள்ளியிலேருந்து பேசுகிறேன் மௌலவி என்று சொல்லிட்டு நான் கேட்டேன், என்ன விவரம் தம்பி சொல்லுங்கன்னு போது, நான் ஒரு யூடியூப் சேனல் செய்கிறேன், எனவே அந்த யூடியூப் சேனல் வந்து மக்கள்கிட்ட போய் கொண்டிருக்குது, அது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போகணும் அப்படின்னாரு. நான் கேட்டேன், நீங்கள் எதை பற்றி யூடியூப் சேனல் பண்ணுறீங்கன்னு போது, நான் ஒரு ஹாஃபில் QURAN ஐ மனப்பாடம் பண்ணியிருக்கிறேன், எனக்கு வந்து கண் பார்வை கிடையாது என்று சொல்லி தான் செய்கிற நிறைய விஷயங்கள் என்கிட்ட சொன்னார். சொல்லும்போது உண்மையிலே ஆச்சரியமாக இருந்தது. என்னன்னா, இன்றைக்கு பார்வை இருந்து அதே போன்று உடல்ல குறைபாடுகள் இல்லாத பல பேரும் செய்யாத ஒரு விவகாரம் QURAN ஹிஃபுல் பண்ணுறங்கிறது எத்தனையோ பேர் பண்ணினாலும் நம்ம QURAN உடனான தொடர்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக எல்லோருக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இவர் QURAN ஐ மனப்பாடம் பண்ணி அடுத்தடுத்த எல்லா காரியங்களையும் தன்னுடைய சுய தேவைகளை மிக திறமையாக நுட்பமாக செய்கிற ஒரு வேலையை பார்க்குறாருன்னு சொல்லி அவர் எனக்கு ஃபோனில் பேசிட்டு எனக்கு நிறைய மெசேஜ் அனுப்பினார். அப்போ கூட நான் கேட்டேன் அப்துல்லாட்ட, இந்த மெசேஜ்லாம் எப்படிப்பா அனுப்புறீங்கன்னு சொல்லி.
எஸ்,
நானே தான் அனுப்புறேன், எப்படி எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க பார்ப்போம், ஃபோனில் மக்களுக்கும் காட்டுவோமே.
ஓகே ஓகே. ஆமாம், இது நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஃபோன்.
ஓகே,
இந்த ஃபோன் வந்து பேசும்.
சரி,
ஓகே, இந்த ஃபோன் வந்து எப்படி பேசும் அப்படின்னு காட்டுறேன். இப்போ ஸ்க்ரீன் இருக்குல்ல, உங்களுக்கு விளங்குது.
ஓகே, ஆமாம், ஓகே
இப்போ இது வாட்ஸ்அப், இப்போ இதை வாட்ஸ்அப்னு சொல்லுது.
ஓகே
இப்போ இது ஸ்பீடாக சொல்லுது. ஓகே, கொஞ்சம் பாருங்க, ஸ்பீடாக வாட்ஸ்அப்னு சொல்லுது.
ஓகே, ஆமாம்,
இப்போ இதை கிளிக் பண்ணுறேன், டபுள் டச் பண்ணுறேன்,
ஓகே, ஃபிங்கர் எல்லாம் வைக்க சொல்லுது, உங்களுக்கு விளங்குது.
ஃபிங்கர்லாம் வைக்க சொல்லுது. ஓகே, இப்போ உங்களுக்கு இப்படியோ போயிட்டு நான் இப்போ உங்களுக்கு லொக்கேஷன் செட் பண்ணல.
ஓகே, ஆ, ஆமாம், கரெக்டாக. ஆ, இப்போ என்னுடைய இந்த நம்பருக்கு வந்துட்டீங்க.
ஓகே, என்ன இருக்குது உங்களோட கண்டக்டுக்குள்ளே வந்துடுச்சு.
ஆமாம்,
நம்ம பண்ண மெசேஜ்லாம் என்ன இருக்குது, இப்படியோ இருக்குது. அவங்களோட டிசிப்பியரிங் மெசேஜ் ஆன் பண்ணிருக்கிறதால அந்த மெசேஜ் எதுவுமே இல்லை.
ஆ, ஏற்கனவே நம்ம பேசினதே இல்லை.
எஸ், நம்ம எதுவுமே இல்லை, டிசிப்பியரிங் மெசேஜ் ஆன்ல இருக்குல்ல.
ஓகே
இப்போ உங்களுக்கு எங்கள் குரூப்பை காட்டுறேன் எப்படி மெசேஜ் ரீட் பண்ணுதுண்டு.
ஓகே
ஓகே, இது எங்களோட குரூப்.
ஓகே
இப்போ லாஸ்ட்டாக நான் போட்ட மெசேஜ் என்ன போட்டிருக்குல்ல, இங்க பாருங்கள். இது என்னென்னு நான் சொல்லவா?
ஓகே, இதெல்லாம் ஆ,
இன்றைக்கு நாங்கள் போட்டிருக்கோம் குரூப்பில் how to win friends and influence people அப்படிங்கிற ஒரு மெசேஜ்.
ஓகே,
அந்த புக்கை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணீங்கன்னா, ஃபுல்லாக ரீட் பண்ணீங்க அப்படின்னு கீழே நம்பர் போட்டிருக்கு.
ஆ, ஓகே, ஆ, ஓகே,
இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், ஃபீட்பேக் சென்ட் பண்ணுங்கள் அப்படின்னு போட்டிருக்கு. எல்லா மெசேஜுமே ரீட் பண்ணும், எல்லா மொழியுமே ரீட் பண்ணும். இப்போ இதை உங்களுக்கு காட்டணும்னு சொன்னால் அது ஸ்பீடை குறைச்சா உங்களுக்கு விளங்கும்.
சரி, ம், ஓகே,
பாருங்கள், அது வாசிக்கும்.
End. Books in Rhythm Motivation Thoughts Brain Burst Reveal Sparkles How to Win Friends and Influence People Put Tagatin Mudal Pagudi Pagi White Heavy Check Mark Muhumayaga Vasiktavagal Muhumayaga Vasikti.
இதே மாதிரி தான் எல்லாத்தையும் பண்ணுவீங்களா?
எல்லாமே வாசிக்கும். ஆனால் எனக்கு ஸ்பீட் ஓகே, அதனால் நான் ஸ்பீடில் பாவிக்கிறேன்.
ஓகே. ஓகே. இப்போ யூடியூப்ல ஒரு Video ஒன்று எடுத்து பாருங்க பார்ப்போம்.
ஓகே, YT studio app use பண்ணுவோம்ல,
Channel dash
ஆமாம்.
அந்த ஆப்பே காட்டுறேன்.
YT Studio
okay
இதுதான் YT studio.
Auto Pager.
Okay.
Double tap
இப்போ எந்த வீடியோவில் கமெண்ட்ஸ் ரீட் பண்ணுறது எல்லாமே நான் தான் செக் பண்ணுவேன்.
ஆ,
Accessibility volume Islamic TV Media
okay, இப்போ உங்களுக்கு
உங்கள் சேனலுக்குள்ளே போய்
9044
எஸ்
கமெண்ட்டை ரீட் பண்ணுங்க.
Subscribe. Tab. Can you selected at Z1G 3 days ago. Mashallah party red party party party.
Okay, இந்த கமெண்ட்ஸ் பண்ணிருக்கிறாங்க மாஷா அல்லா அப்படின்னு.
Button comments 28D.
நம்ம வியூஓலுக்கு கொடுத்தா
Button monthly button account out
ஆ
எல்லா கமெண்ட்ஸுமே வரும்.
button button. Eddie Park Kadamagi Chiana at Mohammed Sharaf
சரி, இதுக்கு comments பண்ணிருக்காங்க Mohammed
ah
J9N 2 months ago.
Sharaf அப்படிங்கிற நேம்லேருந்து
Red red red.
ஆ
red red அந்த எமோஜி போட்டிருக்காங்க. எமோஜி எல்லாமே ரீட் பண்ணும்.
சூப்பர் அப்துல்லா.
அதே மாதிரி எங்களோட டிக்டாக் இருக்குது,
Reply
ஓகே, எல்லாத்தையும் இப்படி தான் பார்க்குறீங்களா?
எல்லாம் இப்படி தான்.
reply
இப்போ இதான் கேட்டிருக்கேன், இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள் அப்படின்னு.
சாட் ஜிபிடி யூஸ் பண்ணுவீங்களா?
Reply
எஸ், ChatGPTயில் தான் என்ன குரூப்புக்குரிய message எல்லாமே read பண்ணுவேன்.
More UI app screen bitrate
ஓ, உனக்கு எடுங்க.
இப்போ ஒரு மெசேஜ் க்ரியேட் பண்ணி காட்டவா?
ஓகே,
Airtel Live Cat IG down don't chat dot chat Chat GPT
okay, இப்படி போயிட்டு
சரி.
voice typing window showing text keyboard double tap to activate double tap and hold to long press actions
இப்போ okay, நான் ChatGPT சொல்ல போகிறேன், நம்ம குரூப்பில் போடுற அடுத்த மெசேஜை send பண்ணு அப்படின்னு.
Okay
available.
நான் அப்துல்லா பேசுகிறேன், நம்ம குரூப்பில் போடுற அடுத்த மெசேஜை சென்ட் பண்ணு. டைப் ஆகிட்டு பாருங்கள்.
Editing Nan Abdullah
okay,
okay, send பண்ணுவோம்.
Edit send message keyboard hidden edit box Nichayamaga Abdullah தயவு செய்து சொல்லுங்கள் எந்த வகையான மெசேஜ் அனுப்ப வேண்டுமா உங்கள் in list accessibility
ChatGPT message அது பேசு அப்படின்னு சொல்லுது.
super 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 Abdullah, அருமையாக பண்ணுறீங்க.
attachment button.
அதே மாதிரி
நான் நம்பலை நீங்கள் சில விஷயங்கள், ஏன்னா அது நமக்கு தெரியாது, நான் கண்ணால் கண்டு இல்லை.
எஸ், உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
சரியா, இப்போ காணும்போது தான் சிலதை நம்புகிறேன்.
எஸ்,
சரி, இப்போ நீங்கள் அந்த உங்கள் மெஷினில் ஏதோ ஒன்றை டைப் பண்ணி காட்டுறீங்க, ஒரு வீடியோவில் பார்த்தேன் நான்.
ஓகே, எஸ்,
அது என்ன டைப் பண்ணுங்க, அந்த மெஷின் என்ன பண்ணும்?
ஓகே. இது வந்து கண் பார்வை இல்லாதவங்களுக்குன்னு சொல்லி படிக்கிறதுக்கு ஒரு முறை இருக்குது.
இது சரி. ஓகே
ஃபஸ்ட்டு வந்து QURAN இருக்குது.
ஓகே
ஃபஸ்ட்டு மிஷினை பார்த்துருவோம். இதில் பேர் பிரைல் டைப்ரைட்டர்.
okay
இதை பற்றி வீடியோஸ் எல்லாம் யூடியூப்பில் தெளிவாகவே போட்டிருக்கோம்.
okay ஓகே.
இப்போ இதில்
இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
நான் டைப் பண்ணி எழுதி காட்ட போகிறோம், நாங்கள் எப்படி எழுதுவோம் அப்படின்னு சொல்லி.
ஓகே ஓகே. எனக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் ரஸ்மின் மௌலை நல்லா இருக்கிறீங்களான்னு டைப் பண்ணுங்க பாப்போம்.
ஓகே, இது பிரைலில் எல்லாமே குச்சி எழுத்து கையால் தொட்டு தான் வாசிப்போம்.
ஓகே,
இங்கிலீஷில் சலாம் டைப் பண்ணுறேன்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இதில்
இது எப்படின்னு உங்களுக்கு சொல்லவா?
என்ன இருக்குல்ல?
ஆ ஆ ஒரு பெட்டிக்குள்ள ஒன்றில் 6 புள்ளி.
எஸ், என்ன இருக்குது? இப்போ இதில் ஒரு பொட்டியில் எத்தனை இருக்குது? 6 இருக்குது. எஸ், இந்த 6 புள்ளியை நாங்கள் என்ன செய்வோம்னா எண்ணுவோம்.
ம் ம்
வலது பக்கத்தில் எத்தனை இருக்குது? 3 இருக்குது.
ஆமாம், இன்னும் 3 இருக்குது.
இடது பக்கத்தில் இன்னும் 3 இருக்குது.
ஆ
இப்போ இந்த வலது பக்கத்தில் இருக்கிற 3 எண்ணுவோம். 1 2 3.
ஓகே.
இங்கெல்லாம் இருக்குல்ல, இதை 4 5 6 அப்படி எண்ணுவோம்.
ஆமாம். ஆ ஓகே.
விளங்கிட்டது எப்படின்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம்.
எஸ், வலது பக்கம் 1 2 3, அடுத்தது இருக்கிற 4 5 6.
ஓகே ஓகே
இவ்வளவு தான் இந்த 6 நம்பரும் தான் இப்படியும் மாறி மாறி வருது. இப்போ உங்களுக்கு நான் எழுதி காட்டுறேன்.
ஓகே.
இந்த 6 டொட்ஸுக்கு தானே, அதுக்குள்ளே தான் முழு விஷயமே இருக்குது, எல்லா மொழியும் இருக்குது.
ஆமாம். ஆ
நான் தமிழ், இங்கிலீஷ், சிங்களம், அரபிக் எல்லாம் படிச்சிருக்கிறேன். சரி, இதில் பாருங்கள், அதில் இங்கே எல்லாத்துலையும் 6 இருக்குது தானே.
ஓகே. ஆ ஆமாம்.
இங்கே பாருங்கள், இதில் 1 மட்டும் இருக்குது.
சரி.
1 மட்டும் இருந்தால் அது ஏ இங்கிலீஷில்.
ஆ ஓகே.
அடுத்து பாருங்கள், 1 2 இருக்குது.
சரி.
1 2 இருந்தால் பி.
ஓகே.
அடுத்தது இது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி 1 இருக்குது, 2 இல்லை, அங்கே என்ன இருக்குது?
ஆமாம், பக்கத்தில். ஆ
1 4 5.
ஆமாம்.
1 4 5 வந்தால் டி.
ஓகே.
அடுத்தது யூ, 1 இருக்குது, 2 இல்லை பாருங்க, 1 3 6 யூ.
ஆ ஆ ஆமாம். சரி.
அடுத்தது 2 எல், இது ஏ, இது ஹெச், 1 2 5.
ஆ இப்போ நீங்கள் அப்துல்லான்னு இதில் எழுதியிருக்கிறீங்க.
எஸ், இந்த அப்துல்லான்னு எழுதிருக்கு.
எங்கே தாங்க இதை பாருங்க, இது அப்துல்லான்னு சொல்லி அவர் எழுதியிருக்கிறாரு.
இப்படி தான் எங்களோட QURAN உமே இருக்கும்.
முழு QURAN உம் இப்படி தான் இருக்கும்.
அதே மாதிரி எங்கள் QURAN, இது எங்களோட QURAN. மொத்தம் இதே மாதிரி 6 QURAN இருக்குது. இது 5 ஜூஸ் தான்.
ஆ
இப்போ எத்தனை 5, இது எத்தனாவது பகுதின்னு பார்க்கலாம்.
ஓகே.
மேலுக்கு போட்டிருப்பாங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே. ஓகே, இது 21 25 வரைக்கும் இருக்குது.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் காட்டுங்க.
சூரா ரூம் லிஸ்ட் ஆறாக QURAN.
இது எல்லாமே புள்ளி தான்ல இருக்கு.
எஸ், கையை தொட்டு பாருங்க, எல்லாமே புள்ளி தான்.
எல்லாமே புள்ளி.
எஸ்
இப்போ நீங்கள் இப்போ QURAN எதை ஓதினாலும் நான் மனப்பாடத்தில் புரிஞ்சு கொண்டா உண்டு, எனக்கு பார்த்து புரிகிறதுக்கு ஒன்றும் இல்லை.
எஸ், இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 6 இயர்ஸ் அந்த QURAN நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, கொஞ்சம் இருங்க. இப்போ பாப்பா அப்துல்லா, நீங்கள் ஹாஃபில் தானே?
எஸ்.
ஹாஃபில் நீங்கள் ஹிஃபுல் ஓதாம.
நான் இந்த QURAN ஓதும் போது ஒரு விஷயம், ஹிஃபுல்லா ஓதுறது இந்த QURAN ஐ கஷ்டம்.
ஆ சரி சரி, இப்போ இதை ஓதுங்க.
நம்ம இதை பார்த்து தான் ஓதுவோம்.
இப்போ என்ன பேஜில் இருக்கிறீங்க ஓதுங்க பாப்போம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து என்ன ஜூஸ்னு மேலே போட்டிருப்பாங்க, 23ஆம் ஜூஸ்னு போட்டிருக்காங்க.
ஆ ஓகே.
இது சூறான்னு போட்டு சூரா சாத் போட்டிருக்காங்க.
ஆ ஆ ஓகே
இப்போ இது வந்து இங்கே பாருங்க, ஒரு ஆயத்து, இது வந்து 38வது சூரா ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே. சரி, இப்போ இங்கே ஏதாவது ஓதுங்க அப்துல்லா பாப்போம். இந்த இடையில
இதுதான் ஆயத்து ஸ்டார்ட் ஆகிற இப்படி தான் ஸ்டார்ட் ஆகும்.
இப்போ தான் ஸ்டார்ட் ஆக போகுதா?
என்ன இல்லை, இப்போ இந்த ஒரு ஆயத்து முடியும் போது இப்படி முடியுது.
ஆ ஓகே ஓகே.
இது அடுத்த ஆயத்துல ஸ்டார்ட், கொஞ்சம் தள்ளி இருக்கு பாருங்க லைன்ல இருந்து.
ஆமாம் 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 ஆமாம்.
இதான் ஆயத்துல ஸ்டார்ட்.
இப்போ ஓதுங்க பாப்போம் அந்த இடத்த.
இது வந்து சூரத்து சஜதா.
ஓகே.
குல் யதவஃபாகும் மலக்குல் மௌத்தில்லதி உக்கில பிக்கும் தும்ம இலா ரப்பிக்கும் துர்ஜஊன். இங்க பாருங்க, ஆயத்து முடியுது. ஆயத்து முடிஞ்சா எத்தனாவது ஆயத்துன்னு சொல்லி போட்டிருப்பாங்க.
ஓ இதில் இவர் ஆயத்து முடிகிறதாக அப்துல்லா சொல்கிறார்.
அப்படி.
பட் நமக்கு இதை பற்றின அறிவு ஞானம் ஒன்றும் இல்லை. ஆனால் அவருக்கு கரெக்டாக தெரியுது, அவருக்கு எல்லாமே புரியுது, எல்லாம் தெரியுது.
இப்போ இந்த QURAN எப்படி ஒருவங்க பிரைல் படிக்கும்போது என்னெல்லாம் பண்ணலாம், இந்த ஸ்க்ரீனில் ஸ்க்ரீன் ரெக்கார்ட்லாம் எடுத்து ஃபுல் வீடியோஸை யூடியூப்பில் போட்டிருக்கோம் இந்த QURAN ஐ பற்றி.
ம் ஓ ஓ சரி. அப்போ நீங்கள் இதில் டைப் பண்ணி கொள்வீங்க, இதில் ஓதிக்கிருவீங்க. வேறு உங்களை வேறு என்னெல்லாம் பண்ணுறீங்க?
ஓ எஸ், இது வந்து இதில் அப்டேட் வேர்ஷன் தான் இது.
இது எப்படி?
இதில் இருந்தால் இது அப்டேட் ஆச்சு.
ஓ இதில் இது என்ன இது?
இதுலேயும் பாருங்க 6 புள்ளி இருக்குல்ல.
ஆமாம், எல்லாமே 6 புள்ளி தானே அப்துல்லா இருக்கு.
எஸ், எல்லாமே 6 புள்ளி தான். இப்போ இதுக்குள்ளே பேப்பரை வச்சுட்டு என்ன செய்வோம்னா கூறு மாதிரி இருக்கும், அந்த கூறால் இப்படி குத்துவோம்.
இது எப்படி? ஆ நான் இப்போ இந்த இருக்குல்ல பேப்பர், இந்த பேப்பர் ஓகேயா? ஓகே.
இப்படி வச்சுட்டு இந்த கூரை வச்சு இப்படி குத்துவோம். 1 2 3 4 5 6 அப்படின்னு சொல்லி குத்தி எழுதுவோம்.
ஓ அப்போ நீங்கள் இப்போ இதில் ஒரு பேஜே எழுதலாம் நீங்கள்.
எஸ், இதில் ஸ்லோவாக எழுதலாம், இதில் ஸ்பீடாக எழுதலாம். இப்போ நாங்கள் ஓ லெவல் எக்ஸாமெல்லாம் இதுதான் எழுதுவோம்.
ஆ எக்ஸாமுக்கு இதை எடுத்துக்கிட்டு போகணுமா நீங்கள்?
ஓ இல்லை, அங்கே தருவாங்க, கவர்மெண்டால் இது தருவாங்க, எங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைமும் தருவாங்க.
ஓகே.
நாங்கள் எக்ஸாம் எழுத தான் எழுதுவோம்.
ஆ உங்களுடைய எம்பிஷன் என்ன அப்துல்லா? ஓஎல் எழுதுறிய, இதில் என்ன இருக்கு?
எஸ், இதில் நான் எழுதின நோட்ஸ் எல்லாமே இருக்குது. நான் ஓ லெவலுக்கு படிச்சுட்டு இருக்கிற நோட்ஸ் எல்லாமே இருக்குது.
உங்களுக்கு பிடிச்ச பாடம் என்ன?
எனக்கு இஸ்லாம் பிடிக்கும், இன்ட்ரெஸ்ட் தமிழ்.
ஓகே, தமிழ்.
எஸ்
தமிழ் இலக்கணம் இலக்கியம் எல்லாம் நல்லா புரியுமா?
எஸ், தமிழ் மொழியிலேயே இன்ட்ரெஸ்ட்.
ஆ தமிழ் மொழியிலே இன்ட்ரெஸ்ட்.
புக்ஸ் ரீட் பண்ணுவேன் அதிகமாக.
ஓகே,
இப்போ கூட இந்த குரூப்பில் போட்டேன்ல, அது நான் ஆடியோ புக்ஸ் எல்லாம் ரீட் பண்ணுவேன் நிறைய.
எல்லா புக்ஸும் இதே மாதிரி தான். ஆ ஓகே,
தந்தாமரையுடன் பிறந்தும் தந்தே நுகரா மண்டகம் வண்டோ கானகத்திடையிலிருந்து வந்து கமல மது உண்ணும் அப்படின்னு சொல்லிடலாம்.
சரி. அது இலக்கியத்தில் வர்றது.
எஸ், இப்போ நான் ஹிஃபுல் முடிச்சுட்டு ஒரு 2 மந்த்தாக தான் கிளாஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணேன்.
ஆ ஓகே ஓகே ஓகே
ஒவ்வொரு பாடமாக ஸ்டார்ட்லேருந்து படிச்சுட்டு வரோம்.
ஓகே. இது எல்லாமே இந்த லாங்குவேஜ்லாம் படிப்பீங்க.
எல்லாமே இதில் தான் படிப்போம்.
சூப்பர்.
இது இஸ்லாத்துக்குரிய நோட்ஸ், தொழுகையின் முக்கியத்துவம் அப்படிங்கிற தலைப்பில் இருக்கிற ஒரு பாடம், அதை பற்றி எழுதியிருக்கு.
ஓகே. ஆ அப்படி சொல்லுங்க பாப்பா, அதில் என்ன இருக்குது?
இபாதத் அப்படின்னு சொல்லி அந்த தலைப்பில் இருக்கிற பாடத்தில் பின்வரும் விடயங்கள் வாழ்க்கையில் இருக்க வேண்டியவை அப்படின்னு சொல்லியிருக்கு.
ஓகே. ஆ ஓகே, சூப்பர். சரி, இவ்வளோ விவகாரங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க.
எஸ்,
அதாவது பார்வை உள்ளவர்கள் எதெல்லாம் செய்வாங்களோ அதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் செல்ஃபாக செய்கிறீங்க. இது என்ன புத்தகம் தம்பி?
ஓகே. இது வந்து ஸ்கூல் புக்ஸ் இது.
ஆ இதுதான் உங்கள் ஸ்கூல் புக்ஸா?
எஸ்,
என்ன புக்ஸ், என்ன புக் இது?
இது நான் சின்ன வயசில் படித்த 3ஆம் ஆண்டு புக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், 3ஆம் ஆண்டுக்குரிய புக் தான் இது.
ஓகே.
மாடு அதில் கீழே போட்டிருக்காங்க, வேகமாக ஓடியது அப்படின்னு சின்ன பிள்ளைங்கள புக் தான் இது.
ம் <laughs> சூப்பர். சரி, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும்.
எஸ்
இப்போ உங்களுடைய ஏம் என்ன? இப்போ ஓஎல் படிக்கிறீங்க, அதில் என்ன உங்களோட இலக்கு என்ன?
எஸ், எனக்கு வந்து மோட்டிவேஷன் speech அந்த சைட்டில் போகணும் அப்படின்னு ஆசை இருக்குது.
நீங்க செய்யறதே மோட்டிவேஷன் தான். இப்ப எங்களுக்கே மோட்டிவேஷனா இருக்குது.
அதே மாதிரி எஸ், இப்போ என்ன விஷயம்னு சொன்னால், நிறைய பேர் உலகத்தில் எல்லாம் என்ன இருக்கோ அதை விட்டுட்டு என்ன இல்லையோ அதை தேடி போயிட்டு இருக்காங்க.
இப்ப உங்களுக்கு எந்த சந்தர்ப்பத்திலையும் நமக்கு பார்வை இல்லாம இருக்குதே, இருந்திருந்தா இது நல்லா இருக்குமேன்னு யோசிச்சது இல்லையா?
இல்லை, இந்த உலகம் முடிஞ்சு போகிறது தானே, அதனால அதை பற்றியெல்லாம் யோசிச்சல.
சரி.
எல்லாமே கொஞ்சம் தான். இப்போ எல்லாருமே சந்தோஷமாக இருக்கும்போதும் நான் யோசிப்பேன், இந்த சந்தோஷம் கூட நிலைக்கிறது இல்லையே, உண்மையாக வச்சுருக்கேன், இது முடிஞ்சிருமே, அப்போ இதுக்காக நம்ம எதுக்கு இந்த கண் பார்வையை கேட்கணும் அப்படின்னு சொல்லி.
ஆ சரி சரி சரி. இப்போ சொல்லுங்க, உங்க என்ன இலக்கு என்ன? உங்க இதுக்கு பிறகு என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
ஓஎல் இன்ஷால்லா முடிச்சுட்டு கவுன்சிலிங் படிக்கிறதுக்கு இருக்கேன்.
ம்
கவுன்சிலிங் அந்த சைட்டில் போகிறதுக்கு.
ம்
உலகத்தில் எல்லாருமே சாதிக்கணும், முடியாதவங்கன்னு இங்கே யாருமே இல்லை.
ஓ சூப்பர் சூப்பர்.
எல்லாருக்கும் டேலண்ட் இருக்குது, எல்லாருலேயும் முடியும். எதுக்குமே யோசிக்க தேவையில்லை. எல்லாருமே எல்லாமே சொல்லுவாங்க, சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாமே விட்டுட்டு லைஃப்பில் சாதிக்கணும், அதான்.
இப்போ அண்மையில் ஓஎல் ரிசல்ட் வந்தது தெரியுமில்ல?
எஸ் எஸ்
ஓஎல் ரிசல்ட்டில் நிறைய பேர் பாஸ் பண்ணினாங்க, சில பேர் ஃபெயில் ஆகிட்டாங்க.
ம் எஸ்
ஃபெயில் ஆன சகோதரர்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சும்மா சொல்லுங்க பாப்போம்.
ஓகே. முதல் சொல்ல வர விஷயம், ஃபெயிலான அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ளுங்க.
ஓகே.
அதை தள்ளியிருந்து பார்க்காம அதை அக்செப்ட் பண்ண பழகுங்க. முதல் நம்ம ஃபெயில் ஆகிட்டோம், ஓகே, ஃபெயில் ஆனதை வச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சா லைஃப்பில் பெரிய சக்ஸஸ் கிடைக்கும்.
ம்
ஃபெயில் ஆகிட்டோமேன்னு ஃபீல் பண்ணுறதை விட ஃபெயில் ஆனதுக்கு பிறகு என்ன பண்ணலாம்னு யோசிச்சா நெக்ஸ்ட்டு போயிடலாம்.
ம் சரி, எக்ஸ்ட்ரா இன்னொன்று கேட்குறேனே.
ம்
இப்போ நாங்கள் நிறைய மக்களுக்கு அறிவுரை இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்கிறோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு பார்ப்போம்.
எஸ் ம்
சில பிள்ளைகள் வந்து நமக்கு அது கிடைக்கல இது கிடைக்கலன்னு விபரீதமாக தற்கொலை அளவுக்கு இந்த படிக்கிற காலத்திலே முடிவுகள் எடுக்கிற பிள்ளையெல்லாம் பார்க்குறோம்.
ம் ம் ம்
சரியா? அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
எல்லாருக்கும் சொல்கிற விஷயம், கண் பார்வை இல்லாமல் நாங்களே இந்த அளவுக்கு சந்தோஷமாக அக்செப்ட் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் ஏன் யோசிக்கிறீங்க? எதுவுமே யோசிக்க தேவையில்லை.
ஓகே, அல்லாஹ் உங்களுக்கு நிறைய அருள் புரியணும், அல்லாஹ் உங்களுக்கு நிறைய பரக்கத் செய்யணும்.
Yes yes
அப்துல்லாவுடைய ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டால், நான் ஏற்கனவே ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இவர் ஒரு யூடியூப் சேனல் செய்கிறார். சேனல் பேர் என்ன தம்பி?
yes. Islamic TV மீடியான்னு யூடியூப் இருக்குது, ஏஎம் அப்துல்லா அஃபீஷியல் அப்படின்னு டிக்டாக் இருக்குது, அதே நேமில் ஃபேஸ்புக் எல்லாமே இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. இவருடைய அந்த தளங்களுடைய லிங்க்களை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கிறோம். அப்துல்லாவுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அவருக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னா நிறைய அதில் கிராத் ஓதுறாரு, என்னென்னலாம் பண்ணுறீங்க அதில்?
அதில் வந்து இப்போ கண் பார்வை இல்லாததுனால சமூகத்தில் ஒரு மாற்று கண் இருக்குல்ல, கண் பார்வை இல்லாதவங்களா பாவம், அவங்களுக்கு எல்லாமே நாம தான் பண்ணி விடணும்.
ஆமாம், சரி.
என்கிட்டயும் நிறைய பேர் கேட்பாங்க, அவங்களுக்கு யாரு நெகம் வெட்டி விடுறது, அவங்களுக்கு யாரு ரெஸ்ட் மாற்றி விடுறது, அப்படி எல்லாமே.
<laughs> ஓகே, உங்க வேலை எல்லாத்தையும் நீங்க பண்ணிக்கிறீங்க.
என்ன விஷயம்னா உங்களுக்கு கரண்ட் இல்லைன்னா எப்படி இருக்கும்?
ம் ம்
இருட்டாக இருக்கும்ல, அந்த இருட்டு தான் எங்கள் லைஃபே. அதனால பழகி போயிட்டுது.
கடைக்கு போவீங்களா?
ஆமாம், இங்கெல்லாம் நடந்து போவேன், பழகிட்டுது.
சரி, பஸ்ல போவீங்களா?
பஸ்ஸில் தனியாக ட்ராவல் பண்ண விடவே மாட்டாங்க. நம்ம கொஞ்சம் தனியாக போனாலே ஏன் தனியாக போகிற அப்படின்னு சொல்லி. இப்போ இங்கே ஊரில் எஸ் போயிடுவேனே.
ஆனா உங்களை விட்டா போக முடியுமா?
இல்லை, இப்போ எனக்கு நடக்கும்போது அடுத்த கால் எடுத்து வச்சா விழுந்துருவோமா இல்லை போவோமான்னு தெரியாது.
ஆ ம் ம் ம்
அதை நினச்சிட்டு யோசிச்சுட்டு இருந்து அப்படியும் நிற்க வேண்டியதுதான். விழுந்தாலே எழும்பி போகணும், அதுதான் வாழ்க்கையே.
<laughs> சூப்பர். அழகான சில செய்திகளை சொல்றாரு.
உணர்ந்து சொல்றாரு, தத்துவமாக சொல்லலை, புக்கில் படிச்சு சொல்லலை, அல்லது சும்மா ஏதோ தத்துவம் சொல்லுவோம் சொல்லிட்டு சம்பாதிப்பது எப்படின்னு புத்தகம் எழுதுவாங்க, எழுதினவன் நம்பர் 1 பொருளாதாரமே இல்லாத ஆளா இருப்பாரு, அப்படி சொல்லலை அவரு.
இல்லைங்கள?
அவர் எல்லாமே உணர்ந்து சொல்றாரு. உண்மையிலேயே உங்களோட பேசுனதுல இதை பார்க்கக்கூடிய மக்கள் நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, குழந்தைகளுக்கு இந்த ஒரு மனதைரியத்தை படிச்சு கொடுங்க. குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இந்த லைஃப்ல எந்திரிச்சு நிக்கலாம், உங்களால முடியுங்கிறத நீங்க வந்து சாதிக்கிறதுக்கான அந்த வழிமுறைகளை கற்றுக் கொடுங்க. காரணம் என்னன்னா, நம்ம பலமுறை சொல்றதுதான், குழந்தை வந்து படிக்கட்டுல ஏறுவான், ஏறி கீழே விழ முன்னாடியே விழுந்துருவ விழுந்துருவ அப்படிம்பாங்க, அப்படித்தானே?
எஸ் அப்படின்னு பிடிப்பாங்க. எஸ், ஆமாம்.
எனவே படிக்கட்டில் ஏறும்போது விழுந்துருவ விழுந்துருவேன்னு பயம் காட்டுறதை விட்டு போட்டு விழுந்துட்டானுன்னா இனிமே எப்படி விழாம ஏறுறதுன்றதை படிச்சு கொடுங்க. அப்படித்தானே அப்துல்லா?
எனக்கு நீங்கள் சொல்லும் போது ஒரு விஷயம் ஞாபகம் வருது. என்ன சொல்லவா?
ம்,
நான் சின்ன வயசுல இருக்கும்போது ஜேமரம் இருக்கும்ல, அப்படி ஒரு மரம் இருந்துச்சு.
ஆமா, சரி,
அதில் எங்கள் ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் ஏறுவாங்க.
ம்,
அப்போ நானும் ஏறுவேன்னு போவேன். உமா கீழே இருந்து விழுந்துருவேன் விழுந்துருவேன் அப்படின்னு சொல்லுவாள்.
சரி, ம்.
நான் இன்னும் மேலுக்கு போயிருந்து விழ போகிறேன் விழ போகிறேன் விழ போகிறேன் அப்படின்னு சொல்லுவேன்.
<laughs> ஓகே. அப்துல்லாவுடைய அந்த மன உறுதி, அதே போன்று அவருடைய இந்த செயல்பாடுகள் எல்லாம் பாராட்டுக்குரியது. சரி, என்னை பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும்?
உங்களை பற்றி உங்களை எப்படி கண்டக்ட் பண்ணேன்னு சொல்லவா?
ஆ,
உங்களோட யூடியூப்பில் கூட உங்களோட கான்டாக்ட் நம்பர் இல்லை. அப்போது யூடியூப்லேருந்து ஃபேஸ்புக் லிங்க் கூட இல்லை. யூடியூப்பில் கூகுளில் போய் தான் உங்கள் நேமை சர்ச் பண்ணேன், உங்கள் ஃபேஸ்புக் லிங்க் வந்துச்சு.
சரி, ம்
அதை கிளிக் பண்ணாலும் அதுலேயும் கான்டாக்ட் நம்பர் டிரெக்டாக இல்லை, மெசேஜ் ஆப்ஷன் தான் இருக்குது.
ம்
எபோட்டுக்குள்ளே போய் பார்த்தா உங்களோட கான்டாக்ட் நம்பர் இருந்துச்சு. அதை எடுத்து காப்பி பண்ணிட்டு உங்களுக்கு மெசேஜ் போட்டேன்.
ம் எபவுட் வரைக்கும் போயிட்டிய தேடி.
எஸ்,
சரி, எனக்கு ஆரம்பத்தில் ரஸ்மின் எப்படி தெரியும் உங்களுக்கு?
கண்டக்ட் பண்ணணும்னு நிறைய ஆசை, பட் நம்பர் கிடைக்கல. நீங்கள் ஃபலஸ்தீனை பற்றி வீடியோஸ்லாம் பார்ப்பேன், நீங்கள் போடுற வீடியோஸ் பார்ப்பேன். பட் நீங்கள் அன்பு காட்டுறதை பற்றி வீடியோஸ் போட்டிருந்தீங்க, மௌத்தான வீட்டில் நடந்த சம்பவம் அப்படின்னு ஒரு வீடியோஸ் போட்டிருந்தீங்க.
சரி, ஓகே, எல்லாம் பார்த்துருக்கிறீங்க.
Yes,
Super super. சரியா, நிறைய இன்னும் நிறைய நீங்கள் படிக்கணும், முன்னேறணும்.
okay
தைரியம், நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மோட்டிவேஷன் சொல்லக்கூடிய, மக்களை மோட்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக லைஃப்பில் நீங்கள் வரணும். உங்களை சந்திக்கிறதுக்காகண்டே நான் தேடி வந்தேன்.
okay, yes
ஏன்னா நான் உங்களுக்கு ஒரு வாக்குறுதி தந்தேன், உங்களை நான் வந்து சந்திப்பேன்னு.
yes, ஓகே, நல்ல.
புரியுதா? நம்பிட்டீங்களா? நான் சொன்னதை செஞ்சிட்டேனா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, சரி.
ஆனால் நீங்களும் உங்கள் லைஃப்லேயும் நிறைய சேலஞ்சஸ் வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
நாங்கள் அந்த சேலஞ்சஸ் எதிர்கொள்கிறது பெரிய விஷயம் அல்ல. நீங்கள் உங்கள் லைஃபே சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு போறீங்கல்ல, அதுதான் எங்களுக்கே மோட்டிவேஷன்.
எஸ், ஓகே.
நமக்கு சேலஞ்சஸ் வரும் தானே.
ம், அது என்ன உண்மைதான், அது உண்மைதான்.
மனிதன் யாருக்கு சேலஞ்சஸ் இல்லை சொல்லுங்க? உலகத்தில் சேலஞ்ச் எப்போ இல்லாமல் போகும்னா, உங்களை நான் அழிப்பேன் அல்லது நீங்கள் என்ன அழிப்பீங்கிற எண்ணம் இருக்கிற வரைக்கும் சேலஞ்சஸ் இல்லாமல் போகாது.
இருக்கிற வரைக்கும். ம்,
ஏன் சேலஞ்ச் எடுக்க வேண்டி இருக்குது? இங்கே நம்மளை தட்டி தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்குது, அப்படித்தானே?
எஸ், அதுதான் விஷயமே. இப்போ நான் கூட நிறைய பேரை கண்டக்ட் பண்ணேன், ரெஸ்பான்சஸ் இல்லை எனக்கு.
ம் ம்
நான் உங்களுக்கு மெசேஜ் போட்ட ஒரு 4 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். காலையில் மெசேஜ் போட்டிருந்தேன்.
ம்
நான் ஒரு 7 மணிக்கே ரிப்ளை பண்ணி வாய்ஸ் மெசேஜ்லாம் பண்ணீங்க. நான் எதிர்பார்க்கல இப்படி ரிப்ளை வரும்னு. நான் சந்தோஷமாக இருந்துச்சு.
எனக்கு தெரியல, நீங்கள் அதுக்கப்புறம் மெசேஜ் போட்டியில நான் அப்துல்லா அப்படின்னு சொல்லி.
எஸ், ஆமாம் ஆமாம், ஆ
இப்போ நமக்கு நிறைய மெசேஜ் வரும். நமக்கு ஒரு இப்போ கூட ஒரு 170 மெசேஜ் நான் இன்னும் ரீட் பண்ணாத மெசேஜ் இருக்குது.
எஸ்
ஆனாலும் முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்யணும், அதை ரீட் பண்ணி ரிப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
எஸ், ம் ம்
நிறைய சகோதரர்கள் உதவி கேட்பாங்க.
ம் கொடுக்கணும்.
உதவி நம்மகிட்ட இருந்தால் கொடுக்க முடியும், இல்லைன்னா இல்லைம்மா மன்னிச்சுக்கிறோங்க, நம்ம கிடைக்கிறப்போ எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிற பதிலையாவது நம்ம சொல்லணும்ல.
ம் எஸ் எஸ், ம் ம்
முடிஞ்ச வரைக்கும் பண்ணுறோம், அதுலேயும் ஒன்று ரெண்டு மிஸ் ஆகிரும். சில சகோதரர் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் எதுக்கு எனக்கு பதில் சொல்லலை, அதுக்கு பதில் சொல்லலை.
ம் <laughs> எஸ்,
அப்போ நம்ம அது முடியலை. எவ்வளவு 100க்கு 99 பதில் ரிப்ளை பண்ணத்தான் நினைக்கிறோம்.
ம் நினைக்கிறதே பெரிய விஷயம்தான்.
அந்த அடிப்படையில் தான் நம்ம அவங்க நம்மளை நம்பித்தானே மெசேஜ் பண்ணுறாங்க, புரியுதா?
ம் அது சரி.
அப்போ அவங்களுக்கு ஒரு நேரம் ஒதுக்கி இப்போ பயணத்துகளில் இருக்கும்போது ஃபுல்லாக ரிப்ளை பண்ணிடுவோம்.
ம் ம்
பண்ணிவிட்டு சில ஆட்களுக்கு மொபைலில் பேசணும்னா பேசிடுவோம்.
ம் இது உண்மைதான்.
சரி, அப்படி பண்ணத்தானே வேணும், நம்ம நம்பித்தானே அதை பேசுகிறாங்க, புரியுதா?
ம் நிறைய பேர் கண்டக்ட் பண்ணாலே நான் பிஸியாக இருக்கிறேன் பேசல அப்படின்னு சொல்லுவாங்க.
நான் உங்களை தேடி வந்ததுக்கு காரணம் அது இல்லை.
ம்
நீங்கள் உங்கள் Video எல்லாம் அனுப்பியிருந்தீங்க, நான் Video எல்லாம் பார்த்தேன்.
ம் ஆமாம்.
பார்த்துட்டே நம்ம கூட வந்திருக்காரு என்னுடைய நண்பர் முஆதுட்ட சொன்னேன், நம்ம கண்டிப்பாக அப்துல்லாவை போய் பார்க்கணும்.
ம் ம்
ஏன் பார்க்கணும்னு சொல்லி சொன்னால், அவருடைய டேலண்ட்டை நான் பார்த்தேன்.
ம்
இந்த வயசில் இப்படி நீங்கள் ஒரு கண் பார்வை உள்ளவர் செய்கிறதை விட அதிகமான வேலைகளை பண்ணுறீங்க, சரியா?
ம் ஓகே.
உங்கள் சேனலில் நிறைய Video போடுங்க, டெய்லி ஒரு வீடியோவாவது போடுங்க.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், கரெக்டாக.
நீங்கள் படிக்கிறத மக்களுக்கு சொல்லுங்க. கண் பார்வை இல்லாத மக்களும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி நீங்கள் எப்படியெல்லாம் கண் பார்வை இல்லாதவங்களுக்கு நீங்கள் எப்படி சேலஞ்சஸை எதிர்கொள்கிறீங்களோ அந்த விவரங்களையெல்லாம் சொல்லுங்க.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
கிராத்தெல்லாம் அழகாக ஓதி போடுங்க, சரியா? அதை மக்கள் பார்ப்பாங்க, உங்களுக்குரிய சப்போர்ட்டை மக்கள் தருவாங்க.
ஓகே,
நல்லது செய்தால் நல்லதே விளையும், சரியா?
இன்ஷா அல்லாஹ்.
எனவே யாரையும் நம்ம வந்து லைஃப்ல ஒன்னே ஒன்று நம்ம முடிவெடுத்துக்கிறணும்.
ம்
என்ன முடிவில் இருக்கணும்னு கேட்டால், அம்ரிபின் ஆஸ்ரதி எல்லானவங்க ஒரு நபித்தோழரை பார்க்கறதுக்கு போவாங்க. அஹ்மதுல வரக்கூடிய ஒரு hadees.
ம்
அவர் பள்ளிக்குள்ளே வருவார்.
ம்
வரும்போது கையில் ரெண்டு செருப்பை தூக்கிக்கிட்டு ஒது செஞ்சுக்கிட்டு வருவார். இடது கையில் ரெண்டு செருப்பு இருக்கும்.
ம் ம்
இவர் சொர்க்கம் போவார் அப்படிம்பாங்க ரசூலுல்லாஹ்.
ம்
ரெண்டாவது நாளும் வருவார், மூணாவது நாளும் வருவார்.
ம்
அப்படி என்ன இவர் பண்றாருன்னு சொல்லி பார்க்கறதுக்காக அம்ரிபின் ஆஸ்ரதி எல்லானவங்க நபித்தோழருடைய வீட்டில் போய் தங்குவார்.
ம்
தங்கி பார்த்தா அவர் பெரிய இபாதத்தெல்லாம் பண்ணலை, இரவுல துவா ஓதி தூங்கிடுறாரு.
ம்
பிறகு ஃபஜ்ரு கிளம்புறாரு, தொழுகிறாரு.
ம்
பெரிய அவரை எதிர்பார்த்த மாதிரி இரவு முழுக்க இரவு வணக்கம் அப்படியெல்லாம் பண்ணலை.
ம்
எங்க நான் வந்தேன், நீங்கள் அப்படிலாம் பண்ணலை, நான் போறேன்னு கிளம்புவார்.
எஸ், ம்
கிளம்பும்போது அவர் கூப்பிட்டேன்னு சொல்றாருண்டா, நீங்கள் நினைச்ச மாதிரி நான் பெரிய இபாதத்தெல்லாம் பண்ணலை தான், ஆனால் எங்கிட்ட ஒரு பண்பு இருக்குது, அந்த பண்பு சில நேரம் இதுவாக இருக்கலாமோ தெரியலை அப்படிம்பாங்க.
ம் ம் ம்
அது என்ன பண்புன்னு சொன்னா, நான் யாரை பற்றியும் தீயது எதுவும் பேச மாட்டேன்.
ம்
ஆனால் நம்ம நாலு பேர் உட்கார்ந்தாலும் என்ன, அவன் அப்படி இவன் இப்படி, புரியுதா?
ம் அவன் இப்படிவே அப்படி நம்மளை பார்க்கறதுக்கு யாரும் இல்லை.
ஆமா, அது மாதிரி அது தவிர்க்கப்படணும்.
ம்
ரெண்டாவது என்ன சொல்லுவாருன்னு கேட்டா, அல்லாஹ் யாருக்காவது ஒரு அருளை கொடுத்துட்டா அந்த அருளை நான் பொறாமப்பட மாட்டேன், புரியுதா?
ம் ம் எஸ்,
இப்ப ஒருத்தருக்கு ஒரு அருள் கிடைச்சி, ஒருத்தர் ஒரு வண்டி வச்சிருக்கிறாரு, இவனுக்கு வண்டி கிடைச்சிட்டே நாசமாக்கணும்னு நினைச்சா சரி வருமா?
ம். கொஞ்சம் காசு இருந்தாலே போதும், பொறாம தான் வந்துடுது.
சரியா?
ம்.
ஆனா ஒரு விஷயம், உங்க விஷயத்துல எங்களுக்கு ஒரு பொறாமை வருது.
ம். <laughs> எஸ்.
அது மார்க்கம் அனுமதிச்ச பொறாமை தான். ஏன்னா இந்த வயசுல இப்படியான ஒரு ஒரு குறை நீங்க அதை விரும்பலைன்னாலும் அப்படி ஒரு நிலை இருந்து கூட அதை குறையா நினைக்காம இப்படியெல்லாம் பண்றீங்கல்ல, ரொம்ப சூப்பர்.
எஸ். எஸ். ம்.
அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான்.
நல்ல ஓகே.
அந்த சேனல் பேர் என்ன தம்பி?
Islamic TV media.
Islamic TV media. நம்ம வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தம்பி அப்துல்லாவுக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. இலங்கையினுடைய கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை மாவடிப்பள்ளி பகுதிகளில் இருக்கக்கூடிய சகோதரர் இவர். தன்னுடைய எனக்கு இது குறை என்று நினைக்காத நிறையோடு இருக்கக்கூடிய ஒரு புள்ள.
ஆனால் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவேன் ஸ்டார்ட்லேயே, எனக்கு கண் பார்வை அது சொல்கிறதுக்கெல்லாம் யோசிக்க மாட்டேன். ஏன்னா நமக்கு இருக்கிறத சொல்லத்தானே வேணும். நிறைய பேர் சொல்லக்கூடாதுன்னெலாம் சொல்லுவாங்க, நான் தெளிவாகவே சொல்லிடுவேன்.
ஆனால் உங்களை தெரியாம பார்த்தாங்கன்னா அதெல்லாம் கண்டு கலசா கண்ணாடி ஒன்று போட்டுப்பா, சூப்பராக இருக்கிறிய.
<laughs>
சரியா? இப்போ ஓ லெவல் படிக்கிறிய?
எஸ்.
ஓகே ஓகே, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும். சகோதரர்கள் அத்தனை பேரும் சகோதரர் அப்துல்லாவுக்காக துவா கேளுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. அவருடைய எதிர்காலம் ரொம்ப பிரைட்டாக இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க.
ம்.
அவங்களுடைய குடும்பம் ரொம்ப ஒத்துழைப்பாக உம்மா வாப்பா சகோதரர்கள் இருக்கிறாங்க. அவங்க அத்தனை பேருக்காகவும் பிரார்த்தனை பண்ணுங்க. சரியா?
ஓகே, இன்ஷா அல்லாஹ். ஓகே, நல்லா.
உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம் அப்துல்லா.
ஓகே, சந்திச்சதுக்கும் இங்கே வந்ததுக்கெல்லாம் ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
என்ன சொல்ல போறீங்க பாக்குறாக்களுக்கு?
லாஸ்ட்டாக எல்லாருக்குமே சொல்கிற விஷயம், எல்லாரையுமே கொஞ்சம் புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்க. நிறைய பேருக்கு இப்போ உள்ள பிரச்சனை என்னென்னா, பேசுறதுக்கு டைம் இல்லை. பிள்ளைகளோட பெற்றோர்களுக்கு பேசுறதுக்கு டைம் இல்லை, பெற்றோர்களுக்கு பிள்ளைகளோட பேசுறதுக்கு டைம் இல்லை. கொஞ்சம் டைம் கொடுங்க. அன்பா இருங்க, பாசமாக இருங்க. லைஃப்பில் சக்ஸஸ்ங்கிறது கட்டாயம் எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா நபியாவும் கூட நிறைய கஷ்டப்பட்டாங்க லைஃப்பில். அதே மாதிரி வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்தாலும் அதை எக்ஸெப்ட் பண்ணிட்டு வாழுங்க. என்னதானாலும் எக்ஸெப்ட் பண்ணிடுங்க, வாழ்ந்துடலாம். ஓகேவா?